Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈஸியாகவும் குயிக்காகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி முறுக்கு சுடலாங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு சுடுறது இது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு சலடை வச்சு நல்லா சலிச்சுக்கலாங்க. கட்டி இல்லாமல் குருணை இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சலிச்சுக்கலாம். நம்ம எந்த பவுலில் மிக்ஸ் பண்ணுறோமோ அதே பவுலில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து பச்சரிசி மாவுங்க. வறுத்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த கப்பில் நான் வந்து ரெண்டரை கப்பு எடுத்துருக்கிறேங்க அரிசி மாவு. நான் வந்து கடையில் பேக்கெட் மாவு தான் நான் வாங்கியிருக்கிறேன். ரெண்டரை கப் மாவு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுக்கலாங்க. ஓமம் இருந்தாலும் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஓமம் என்கிட்ட இல்லை. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலேயே ஆடையிலேருந்து எடுத்த பட்டர் வெண்ணெய் அது போட்டுக்கலாங்க. நம்ம எந்த அளவுக்கு வெண்ணெய் போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். சுடுதண்ணி வந்து நல்லா கொதிக்கிற வச்சு கொதிக்க வச்ச தண்ணியை போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கிக்கலாம். கை வச்சு கலக்க முடியாது, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறிரும். இப்போ நான் வந்து நம்ம வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் சாஃப்டாகவே பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பதம் கரெக்டாக இருக்குது. நம்ம எப்படி நம்ம முறுக்கு சுடுற பதம் மாவு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. ஒரு சட்டியில் எண்ணெயை காய வச்சு இதை வந்து ஒரு முறுக்கு பொடியில் வந்து மூணு கன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த தட்டு, அதில் வச்சு நம்ம வந்து போட்டு முறுக்கு புழிஞ்சிக்கலாங்க. எப்படின்னா டைரெக்டாக புழிஞ்சால் கையில் எண்ணெய் தெரிக்கும். அதனால் ஒரு கரண்டியை குப்பரை கமுத்தி அதில் வந்து இந்த மாதிரி ம முறுக்கு புழிஞ்சிக்கலாங்க. புழிஞ்சு இதை ஸ்லோவாக மெதுவாக எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம். பாருங்கள், முறுக்கு வந்து உடையவும் இல்லை, கரையவும் இல்லை, எண்ணெயும் அதிகமாக குடிக்கவே இல்லை. சுத்தமாக எண்ணெயே குடிக்கலைங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். தீ வந்து ஹையில் வச்சோம்னா முறுக்கு கரிஞ்சிரும். அதனால் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ப்ரௌன் கலராக சூப்பராக நம்ம முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு முறுக்காக போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம முறுக்கு. நான் வந்து போட்ட மாவுக்கு நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு முறுக்கு கிடச்சிச்சுங்க. பாருங்கள், முறுக்கு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு சூப்பராகவும் வந்திருக்கு. இப்போ பாருங்கள், முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதோட ஒரு கப் காஃபியோட ஈவினிங் டைமில் சாப்பிட்டா, முறுக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.